திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் பான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறும் யோ தம்மம் பசதி சோ மம் பசதி. தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். தர்மத்தை காண்பவருக்குத்தான் புத்தர் தெரிவார். தர்மத்தை காண்பவர் தான் புத்தரை காண்கிறார். அப்போது தர்மம் என்றால் என்ன? அதை நாங்கள் எப்படி காண்பது? அப்போ இதுக்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியை கூறுகிறார்கள். ஏகாயன மக்கோ அயங் பிக்கவே என்கிற இந்த ஒரே வழிதான் இருக்கிறது. அந்த வழியில் பயணிப்பவருக்குத்தான் புத்தரை காண முடிகிறது. புத்தரை காண ஒரு தர்மத்தை காண வேண்டும். தர்மம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தா ஏதும் இல்லை, ஏதும் இல்லை, இதுதான் தர்மம். அப்போ ஏதும் இல்லாட்டி அப்போ இன்றைக்கி மனிதர்களுக்கு எல்லாமே இருக்குது தானே. அப்போது எல்லாமே இருக்கும்போது நாங்கள் எப்படி புத்தரை காண்பது? அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த வழிக்கு வருபவருக்குத்தான், அதாவது தர்மத்தை காண்பவருக்குத்தான் புத்தரை காண முடிகிறது. அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ இதுதான் தர்மம். அப்போ நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. அப்போ இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது. அப்போ இன்றைக்கி எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குது, நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய வீடியோவிலையும் பார்த்துருக்கோம். துன்பம்தான் மனிதனுடைய துன்பத்துக்கு காரணம், ஆசைதான் என்று சொல்கிறார்கள். இது எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு விடயம். ஆசைதான் மனிதனுக்கு மனிதனுடைய துன்பத்துக்கு காரணம். அப்போது எதுக்காக நாங்கள் ஆசைப்படுறோம், ஏன் ஆசைப்படுறோம் அப்படின்றத நாங்கள் விமர்சிக்க மாட்டேன்றோம். விமர்சித்து பார்ப்பதற்கு நாங்கள் தர்மம் பற்றி தெரிந்து கொள்ளணும்.
அப்போ இதை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்கிறார். அப்போது புத்தரை காண்பவருக்குத்தான் அந்த பிடிப்பிலிருந்து மீள முடிகிறது. அந்த பிடிப்பிலிருந்து மேலும் வழிக்கு வராதவர் தர்மத்தை காண முடியாது. அவருக்கு அந்த எந்த நாளும் நினச்சி கொண்டே இருப்பார். அப்போ அவர் துன்பம் தான் அவருக்கு. ஏன்னா ஆசைப்படுகிறார், எல்லாத்துக்கும் ஆசைப்படுகிறார். அந்த ஆசையும் கோபமும் இரண்டும் இரண்டு பக்கங்கள். அப்போ இது இரண்டும் கலந்த இதுதான் சாமானியமான மனிதனுடைய செயல். ஆசை, கோபம். இந்த ஆசை கோபத்துக்கு காரணம் மாயை, மனதின் மாயை. அந்த மனதின் மாயையை புரிந்து கொள்ள அவர் வழிக்கு வரணும். அப்போது ஆசையை துறக்கணும். அவர் ஆசையை துறக்க ஆசையின் உண்மை யதார்த்தம் என்ன அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளணும். அப்போ ஆசை தான் துன்பத்துக்கு காரணம் சொன்னால் நாங்கள் எல்லாத்தையும் ஆசைப்படுறோம் தானே. இன்றைக்கி சைக்கிளில் போகிறவருக்கு எதனாலும் சைக்கிள் போ சைக்கிளில் போக மாட்டார், அவருக்கு பைக்கு வாங்கணும்னு ஆசை. பைக்கில் போய் கொண்டு இருப்பவர் கொஞ்ச நாளையில் அவருக்கு அதுக்கு வெறு வெறுத்து போயிடும். அவர் முச்சக்கர வண்டி த்ரீவீல் ஒன்று எடுக்கணும்னு ஆசைப்படுறார். அப்போது அதுவும் கொஞ்ச நாளில் வெறுப்புண்டாகி இதுவும் பத்தலை, நாலு டயர் உள்ள கார் ஒன்று இல்லாட்டி வேன் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்படுறார். அப்போ இந்த ஆசைப்படுவதற்கு என்ன காரணம்னு பார்த்தா அவர் அறியாமையில் இருக்கிறனால தான் ஆசைப்படுறார். அந்த அறியாமை தான் மனதின் மாயை. அறியாமையில் இருக்கும் மனிதன் உடைய செயல் செயல்பாடு வந்து இதுதான், ஆசைப்படுகிறார். ஒன்று கிடைக்குன்னா அதில் திருப்தி கிடையாது, கொஞ்ச நாளைக்குள்ளே அது திருப்தி அற்று போகிறது, மறுபடியும் இன்னொன்னை நோக்கி போகுது. இந்த மரத்துக்கு மரம் தாவும் குரங்கை போலன்னு சொல்லுவாங்க இந்த மனம் என்பது. அதே போல் நாங்கள் இந்த மனதுக்கு வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதையுமே எதுலேயுமே திருப்தி கிடையாது இந்த மனசுக்கு, எதுலேயுமே திருப்தி காணாது இந்த மனம். அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லி தேடிக்கொண்டே போகும் சுபாவம் தான் மனதின் சுபாவம். அப்போ அந்த மனதை புரிந்து கொள்ளத்தான் நாங்கள் மனம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளணும். அப்போ அதை தெரிந்து கொள்பவர் தான் அதிலிருந்து மீள்கிறார். அப்போது ஆசைப்படுவதற்கு அவருக்கு ஏதாவது எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி விமர்சித்து பார்க்கும்போது அவர் ஆசைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் இல்லை. இங்கே அப்போ எங்கேயாவது ஏதாவது இருக்குது அவருக்கு? சத்திய ஞானத்தை புரிந்து கொண்டவருக்கு சத்திய ஞானம் அடைந்தவருக்கு அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லாத ஒன்றும் இல்லாத ஒன்றை தான் நாங்கள் இருக்கு இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி தேடி தேடி போய் கொண்டிருக்கோம், விரும்பி விரும்பி போகிறோம். அப்போ ஏதும் இல்லாததை விரும்புகிறோம்னு சொன்னால் அப்போ நாங்கள் இருப்பது மாயையில் தானே. அப்போ இந்த மாயை அவருக்கு தானே புரிகிறது, நாங்கள் இல்லாத ஒன்றை தானே தேடி போய் கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. இந்த மாயையை புரிந்து கொள்பவர் என்ன செய்கிறார்னு சொன்னால் மாயையிலிருந்து மீள்கிறார். அவர் தான் இந்த மீளும் வழிக்கு வருபவர். அப்போ அவர் எதையும் ஆசைப்படுவாரா? இல்லை, அவர் ஆசையை துறக்கிறார். அப்போ இங்கே வந்து இது புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம், நடைமுறையில் கையாள வேண்டிய சத்தியம். அப்போது இந்த பிரதிபதாவே மாப்புதன்னோ மாப்புதன்னோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது இதைத்தான். இது நடைமுறையில் சத்தியத்தை காண காண தான் எங்களுக்கு அதிலிருந்து மீள முடிகிறது. அப்போ எந்நேரமும் நாங்கள் சத்தியத்தை காண வேண்டியிருக்கிறது. நாங்கள் இறங்கி கொள்ளும் எல்லா காரியத்திலும், இறங்கி பிடித்து கொள்ளும் எல்லா காரியத்திலும் நாங்கள் அங்கே எங்களை நாங்கள் இழக்கிறோம். அப்போ அங்கே நாங்கள் மாட்டிக்கொள்கிறோம். அப்போ வந்து அந்த மாட்டிக்கொள்கிற இடத்துல நாங்கள் சத்தியத்தை காண வேண்டியிருக்கு. அப்போ மாட்டிக்கொள்கிற இடத்துல சத்தியத்தை கண்டால்தான் அங்கே எங்களுக்கு மீள முடிகிறது. அப்போது அப்போ அங்கே மீ அந்த மீண்டும் சுபாவத்தில் நாங்கள் நடைமுறையில் எல்லா நேரத்திலும் சத்தியத்தை கண்டு கண்டு அங்கே மீண்டும் மீண்டும் போக வேண்டிய ஒன்று இருக்குது. அப்போ அதை நடைமுறை பக்கம்தான் முற்றுமுழுதாக இருக்கிறது. அதுதான் பிரதிபதா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். நடைமுறையில் காண வேண்டியது, நடைமுறையில் நாங்கள் சத்தியத்தை உணர வேண்டியது. அப்போ இது எங்களுடைய வாழ்க்கை கதை, எங்கேயும் நடக்கும் ஒன்று கிடையாது. இது ஒரு சிலபஸோ இல்லை, க கவிதையோ கதையோ கிடையாது. இது எங்களுடைய வாழ்க்கை கதை. அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் நடந்து கொள்ளும் விதத்தில், நடந்து கொள்ளும் செயலில், பேசும் விதம், எல்லா இடத்திலும் நாங்கள் எல்லா ஏதாவது ஒரு இடத்துல இறங்கி பிடிச்சு கொள்கிறோம். அந்த பிடிப்பிலிருந்து மீளதற்கு நாங்கள் அந்த இடத்துல சத்தியத்தை காணணும். அப்போ அதற்கு அவருக்கு சத்திய ஞானம் இருக்கணும், சத்தியத்தை அவர் கண்டிருக்கணும். சத்தியத்தை கண்டவருக்கு தான் அதிலிருந்து மேலும் வழிக்கு வருகிறார். அப்போ அவருக்கு தான் அந்த எல்லா இடத்திலும் சத்தியத்தை கண்டு மீள முடிகிறது. அப்போது இந்த வழியில் பயணம் செய்பவர் தான். அப்போது அவருக்கு இங்கே பிடித்து கொள்வதற்கு ஒன்றும் இல்லாமல் போகிறது. அப்போது அவர் ஆசையும் இழக்கிறார், கோபத்தையும் இழக்கிறார். அப்போ இந்த இரண்டும் சரிசமமாகத்தான் இருக்கிறது. ஆசையும் கோபமும் இரண்டும் ஒட்டி கொண்டு தான் இருக்கிறது. ஒன்றோடு ஒன்று இணைந்து தான் இருக்குது. வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கும் மனிதன் அந்த இரண்டுக்கும் அகப்பட்டு தான் இருக்கார். ஆசைப்படுவதும் கோபப்படுவதும்.
கிடைச்சிச்சின்னு சொன்னால் ஆசைப்படுகிறார், கிடைக்கலன்னு சொன்னால் கோபப்படுகிறார். அப்போ இரண்டும் கலந்தது கலந்த ஒன்றை தான் நாங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். அப்போ இது மனதில் தான் இருக்குது. மனதில் இருக்கும் எண்ணத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அப்போ எண்ணத்தில் வாழும் மனிதன் இந்த மாயைக்குள் தான் வாழ்கிறார். அப்போது அப்போ ஆசைப்படுறார் இல்லாட்டி கோபப்படுறார், விரு விரும்புகிறார் இல்லாட்டி வெறுக்கிறார். அப்போ இந்த இரண்டும் கலந்த ஒரு எண்ணங்களை தான் நாங்கள் பரிமாறி பிடித்து நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த சத்தியத்தை காண காணத்தான் எங்களுக்கு அதிலிருந்து மீள முடிகிறது. அப்போ இதில் உண்மை இல்லை, யதார்த்தம் இல்லை, சத்தியம் இல்லை என்ற நடைமுறையில் இதை காணும்போது அவர் சத்திய ஞானம் அடைந்தவருக்கு இதை நடைமுறையில் காணும்போது அவர் கிருத்திய ஞானம் வழியாக ந மனதில் மீளும் வழியில் தான் அவர் பயணம் செய்கிறார், பயணிக்கிறார். மனதில் மீளும் வழியில் பயணம் செய்து அவர் மனதிலிருந்து மீளும் போது மனதுக்குள்ள பெருமதியும் மதிப்பும் இங்கே இழந்து போகிறது. இதுவரை காலம் மனதால் பிடித்து கொண்டிருந்த எண்ணங்கள் அனைத்துக்கும் நாங்கள் பெருமதியும் மதிப்பும் அளித்து அதை மெருகூட்டி வளர்த்து வந்தோம். அப்போ அந்த பெருமதியும் மதிப்பும் அழிந்து போனதன் பிறகு அந்த வளர்த்து வந்த ஊக்குவித்து கொண்டு வந்த வளர்த்து கொண்டு வந்த அந்த பிடிப்பு பிடிப்பு இங்கே அழிந்து போகிறது. பிடிப்பு அழிந்து போனதன் பிறகு அப்போது எங்கள் அங்கே பெருமதியும் மதிப்பும் இழந்ததன் பிறகு அப்போது அங்கே மனதில் எரிந்து கொண்ட தீ தான் இங்கே அழிகிறது இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருந்த வரைக்கும் அதற்கு ஒரு பெருமதி மதிப்பும் இருந்தது. அப்போ அது அதில் நாங்கள் சத்தியத்தை கண்டு அதிலிருந்து மேலும் வழியில் பயணிக்கும் போது அப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் மீண்டு அதில் உண்மையை சந்தித்து யதார்த்தத்தை கண்டு அதிலிருந்து மீளும் போது அப்போ அதற்குள்ள பெருமதியும் மதிப்பும் இழக்கப்படுகிறது. அப்போ அதற்குள்ள ஆசை, கோபம், மாயை என்ற இந்த ராக தேச மோக என்ற தீ இங்கே அணையப்படுகிறது. அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய வழி. அந்த வழியில் பயணம் செய்யும் போது இந்த மனதில் எரிந்து கொண்ட தீ தான் அழிகிறது. தீ அழியும் போது அவர் சாந்தமான இனிமையான சுவைக்கு வருகிறார். அப்போ அந்த சுவை தான் நிர்வாண சுவை. அப்போ இது வந்து நாங்கள் இதை பெற்றுக்கொள்ள எங்கேயும் போகணுன்ற அவசியமும் இல்லை, எங்கேயுமே போயிட்டு தியானம் பண்ணணும், ஒரு இடத்துல உட்காந்து கொள்ளணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இது இருக்கும் இடத்திலிருந்து கொண்டு செய்யும் செயலில் ஈடுபாட்டு ஈடுபட்டு கொண்டு இந்த சத்தியத்தை எங்களுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது இந்த வழியில் பயணம் செய்பவர் யோ தம்மம் பசதி சோ மம் பசதி என்கிற தர்மத்தை கண்டு அவர் புத்தரை காண்கிறார். புத்தர் என்றால் ஒருவரா? இல்லை. புத்தர் என்றால் ஒருவர் கிடையாது. ஒரு நபரோ ஒரு உயிரோ அங்கே இல்லை. அப்போது நபரும் இல்லாத உயிரும் இல்லாத துஷ்டியிலிருந்து மீண்ட சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போது புத்த சுபாவத்தை அடைந்த பகவான் புத்தர் அவர்கள் தர்மத்தை போதிப்பதற்காக காட்டிலிருந்து பசக தவசர்களை தேடி வரும்போது இடைநடுவில் உப்பக ஆஜீவ என்ற மனிதர் சந்தித்து கேட்கிறார், சுவாமி, நீங்கள் தோற்றத்தில் மிகவும் அக அழகாக இருக்கிறீர்கள், நீங்கள் கடவுளா, இறைவனா, ஆண்டவனா, தெய்வமா என்று. அப்போ இதுக்கு எல்லாமே மறுக்கிறார் பகவான் புத்தர் அவர்கள். நான் மனிதனும் இல்லை, கடவுளும் இல்லை, இறைவனும் இல்லை, ஆண்டவனும் இல்லை, இப்போ யாருமே இங்கே இல்லை. அப்போ சுவாமி நீங்களே கூறுங்களேன் யார் என்று அப்படின்னு. அப்போ தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், நான் புத்தா என்று. அப்போது நாங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய வேண்டிய விடம் விடயம் என்னென்னா, புத்த என்றால் ஒருவர் கிடையாது, புத்தர் என்பது வந்து ஒருத்தர் அல்ல. அப்போது சத்தியத்தை கண்டு புரிந்து உணர்ந்து அதற்குள் பிரத்யக்ஷம் அடையும் இந்த சுபாவத்தை அடைபவர் தான் புத்தர். சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைபவர் புத்த சுபாவம் அடைகிறார். அப்போது அங்கே ஒருவரும் இல்லை, ஒருவர் கிடையாது. அப்போது நாங்கள் எல்லாம் இருப்பது ஆத்ம துஷ்டிக்குள்ள. அப்போது உலகமும் இருக்குது, நாங்களும் இருக்கோம். அப்போது அந்த துஷ்டியிலிருந்து மீண்டும் போது அப்போது உலகமும் இல்லை, நானும் இல்லை. அப்போ இங்கே அப்போ இதுதான் புத்த சுபாவம். அப்போ இதுக்குள்ளே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ இதுதான் சத்தியம், ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ எல்லாம் இருக்கும் போது நான் இருக்கிறேன். அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடையும் போது அப்போ நானும் இல்லை. அப்போ அங்கே இதுதான் புத்த சுபாவம். அப்போது தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்கிறார், புத்தரை காண்பவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இவர் தான் சங்க என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இவருக்கு தான் தெருவான் சரணம் இருக்கிறது. தர்மத்தை சரணடைபவர் புத்தரை சரணடைகிறார், புத்தரை சரணடைபவர் ஸ்ராவக சங்க என்ற சங்க என்ற நிலைக்கு வருகிறார். அப்போ தெருவான் சரணம் இதுதான். தெருவான் சரணம் என்பது தம்மம், புத்தங் சரணங்கச்சாமி, தம்மங் சரணங்கச்சாமி, சங்கங் சரணங்கச்சாமி என்று இந்த தெருவான் சரணம் அடைந்தவர் இவர்தான். இவர்தான் ஸ்ரோதவத்தாரிய ஸ்ராவகர், இவர்தான் ஸ்ராவக புத்த. அப்போ இவர் வந்து தோற்றத்தில் சாமானியமான ஒரு மனிதரை போலத்தான் இருப்பார். அவர் வழக்கம் போல அவர் செய்யும் காரியத்தில் ஈடுபடுவார். கூலி தொழில் செய்பவர் கூட அவர் அவருடைய காரியத்தில் ஈடுபடுவார். ஒரு ஒரு வியாபாரி கூட பணக்காரராக இருக்கலாம், அவரும் அவருடைய செயலில் ஈடுபடுவார். ஒரு படித்த படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், ஒரு ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், ஏழு வயசு சிறுவருக்கும் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. வயசு போன எண்பது அல்ல நூறு வருடம் போனாலும் நூற்றி இருபது வயசுலேயும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு இருந்திருக்காங்க அந்த காலத்தில். அப்போது வயதில்லை கிடையாது, ஜாதி பேதம் இல்லை, மொழி இனம் இல்லை, நல்லவர் கெட்டவர் இல்லை, படித்தவர் படிக்காதவர் இல்லை, இதற்கு பாகுபாடு இல்லாத சத்தியத்தை புரிந்து கொண்ட மகா முனிவர் இவர் தான். அப்போது இவர் வந்து உடையிலோ தோற்றத்திலோ இவரை காண முடியாது, இவருடைய செயலிலோ இவரை காண முடியாது. அது வந்து உள ரீதியிலான மாற்றம், உள ரீதியிலான முன்னேற்றம். வழக்கம் போலத்தான் அவர் நடந்து கொள்வார். ஆனால் அவருடைய உள்ளத்துக்குள் அவர் அமைதியானவர். அவர் சாந்தமான இனிமையில் இருப்பார், சாந்தமான சுவையில் இருப்பார். அவர் மற்றவரை போல உலகம் உண்மையினை நம்பி பிடித்து கொண்டு தீயில் வெந்து கொண்டிருக்க மாட்டார். அந்த தீ என்ற மனதில் எரிந்து கொண்டிருந்த ராக தேச மோக என்ற தீ இந்த அணைந்த நிலை தான் இது. அணைந்து போனதன் பிறகு அங்கே சாமானியமான எளிமையான நிலை, எளிமையான தன்மைக்குள் இந்த சாந்தமான இனிமையான சுவையில் அவர் இருக்கிறார். அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கே வழங்கினார்கள். வாருங்கள், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஏஇ பசிக்கோ ஓப்பன் ஐக்கோ என்று வந்தவர்கள் இதை பெற்றுக்கொண்டார்கள். அப்போ நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் இதை பெற்றுக்கொள்ள முடியும். சாந்தமான இனிமையான சுவையில் உங்களுக்கு இந்த வாழ்க்கையை இனிமையானதாக அமைத்து கொள்ள முடியும். அப்போது அதுதான் நிர்வாண சுவை. இந்த சுவையை பெற்றுக்கொள்ள உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.